கச்சேரி கச்சேரி கலை கட்டுதடி கண்ணால என்ன நீ பார்த்தா, உன்னோட உன்னோட விரல் பட்டு சின்ன யுத்தாக மாறுவான் தாத்தா.
கரம்பு வடம்பு ருசிக்கும் எறும்பு, ஐயோ பரபரப்பா மனச தவிக்காதப்பா, ஐயோ பரபரப்பா மனச தவிக்காதப்பா.
உனக்கு மட்டும் உயிர் இரண்டா, உடம்ப கபுரிய கரண்டா, இது சரியா தப்பா மது போல மபா.
ஐயோ பரபர.
ஹாய் அண்ணா, நாங்கள் அகரன் சர்ப்ரைஸ்லேருந்து வந்திருக்கோம். இன்னைக்கு எங்க என்ன ஸ்பெஷாலிட்டி?
அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட? இத்தனை பேர் இருக்காங்களே, கேட்க கூடாதா?
இன்னைக்கு
அண்ணா வெட்டிங்க?
வெட்டிங். நேற்று வெட்டிங், இன்னைக்கு விருந்து.
நேற்று வெட்டிங்க. உங்களோட பேர் என்ன?
பகீரதன்.
ஓகே, அக்காவுக்கு?
சுகன்யா.
நீங்கள் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா? அரேஞ்ச் மேரேஜா? அரேஞ்ச் மேரேஜா? உண்மையாவே பார்க்க லவ் பண்ண மாதிரி இருக்கு.
லவ் மேரேஜ் நல்லதா, அரேஞ்ச் மேரேஜ் நல்லதா?
சாகணும்னு முடிவு பண்ணிட்டா தூக்கு மாட்டி செத்தானா, தூக்கு மாத்திரை சாப்பிட்டு செத்தானா?
உண்மையாவே அரேஞ்ச் மேரேஜா? ஆ சரியா. இப்போ உங்களுக்கு அக்காவை ரொம்ப பிடிச்சிருக்கா அண்ணா? அக்காவுக்காக என்னெல்லாம் செஞ்சிருக்கீங்க?
இது வரைக்கும் பெருசா ஒன்றும் செஞ்சு
பெருசா ஒன்றும் செஞ்சதே இல்லையா?
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
I love you சொல்லிருக்கீங்க?
சொல்லிட்டு சிரிங்க.
நான் சிரிக்க போறேன்.
சொல்லிருக்கீங்களா? இது ஒருக்கா கூட சொல்லவே இல்லையா? ப்ரொபோஸ் பண்ணிருக்கீங்களா? ப்ரொபோஸ் பண்ணிருக்கீங்களா?
இல்ல.
இல்லையா? அப்ப ஒருக்கா பண்ணுவோமா அக்காவுக்கு ப்ரொபோஸ்? மிக்கி ரோஸ் கொடுங்க. அண்ணா கொடுக்கணும் மிக்கி, அண்ணா கொடுக்கணும், நீங்க இல்லை. அண்ணாட கொடுங்க, அண்ணாட ப்ரொபோஸ் பண்ணுங்க.
காதலேனும் தேர்வெழுதி காத்திருந்த
சரி, உங்களுக்காண்டி வந்து ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து கிஃப்ட் அனுப்பி இருக்கணும். யாருண்டு அவை உங்களோட வாயால சொல்லணுமா, அவ யாருண்டு ஆசைப்பட்டு அவைக்கு நிறைய கஷ்டப்பட்டு தான் இந்த கிஃப்ட் அனுப்பி இருக்கணும். யாரை அதை அனுப்பியிருக்கணும்னு நினைக்கிறீங்க?
ரிலேஷன்ஸா ஃப்ரெண்ட்ஸ்?
ரிலேட்டிவாகவும் இருக்கலாம், ஃப்ரெண்டாகவும் இருக்கலாம். ரெண்டு வகைக்குள்ளேயும் வருவாங்க அவங்க.
அம்மா தம்பி.
சாவி கொடுத்து திருகுறா, நீ ஆடுற.
என்னண்ணா கணக்கு யோசிக்கிறீங்க?
தம்பியும் தங்கச்சி.
தம்பியும் தங்கச்சியுமா? ஆறு தம்பியும் தங்கச்சியுமாடா பேர்?
சசியும் குயிந்தாவும்.
சசியும் குயிந்தாமா? அப்படி ஒரு தரம் அனுப்பிடலண்ணா. வேற யாரு வடிவா யோசிச்சு பாருங்க.
ரெண்டு பேர் ரெண்டாவே தான்.
சரி, நீங்க அக்காவுக்கு ப்ரொபோஸ் பண்ணது இல்லைன்னு சொல்லியிருக்கிறீங்க. இப்போ நீங்க நாங்க கேட்டு நீங்க தவறா பதில் சொல்லிட்டீங்கன்னா அக்காவுக்கு ஒரு I love you சொல்லணும். ஓகேவா அண்ணா? உங்களுக்கு யார் அனுப்பியிருக்கணும்னு தெரியுமா? சும்மா ஒரு கெஸ் பண்ணி சொல்லுங்க பாப்பா. அம்மா அனுப்பியிருக்கலாம், அப்பா அனுப்பியிருக்கலாம். மிக்கி சொல்றார், நீங்க பதில் சொன்னாதான் கிஃப்ட் தருவாரா?
தம்பியும் தங்கச்சியும் தான்.
என்னண்ணா?
தம்பியும் தங்கச்சியும் தான்.
தம்பியும் தங்கச்சியுமா? தம்பியும் தங்கச்சியும் தர இல்லைண்ணா. அப்ப நீங்க இப்ப I love you சொல்லணும் அக்காவுக்கு. சொல்லுங்க அண்ணா. நீங்க மறுபடியும் பிள்ளையா சொன்னீங்கன்னா அடுத்த முறை பாட்டு படிக்க வேண்டியிருக்கும்.
நக்கல்யா அவனுக்கு.
என்னண்ணா?
தம்பியும் தங்கச்சியும் தான்.
தம்பியும் தங்கச்சியும் இல்லையண்ணா. பொரின்ல இருந்து அனுப்பியிருக்கலாம். உங்களுக்கு பொரின்ல ஒரு தரம் இல்லையா? அப்படி
பொருளில இருந்து வேற இல்லை இப்ப.
வேற இல்லையா? அவர் நீங்க சொல்லலாம் யாரா இருக்கும். ரெண்டு பேரா மிக்கியே சொல்றாரு, ரெண்டு பேர் சேர்ந்து அனுப்பினதா. இதுக்குள்ள இருக்கணுமாம், நீங்க தான் கண்டுபிடிக்கணுமா? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்க முதல் மிக்கிட்ட பழக்கூடிய வாங்குங்க.
சரி ஓகே அண்ணா, நீங்க மறுபடியும் வரலாம். சொல்லுங்க யாரா இருக்கும்?
தம்பி தங்கச்சி தான்.
தம்பி தங்கச்சியும் இல்லை அண்ணா, உண்மையாவே இல்லை. அவங்க கோவிக்க போறாங்க, நாங்க கஷ்டப்பட்டு அனுப்பி விட நீங்க தம்பியும் தங்கச்சியும் சொல்லி கொண்டிருக்கு. இதுக்குள்ள இருக்கின்னு மாமனு மிக்கி சொல்றார், ரெண்டு பேர் சேர்ந்தாமன்னு சொல்றார். மிக்கி ஏதாவது குழு கொடுங்க அண்ணாக்கு. ரெண்டு பேர் தானா? ரெண்டு பேர் தவிர வேற ஒண்ணும் சொல்றாரு இல்ல மிக்கி.
சொல்லுடா, ரிலேட்டிவா இல்லாட்டி
ஒரு ஆள் கட்டையா ஒரு ஆள் உயரமா? உங்களுக்கு அண்ணா அக்கா அப்படி ஒரு தரும் இல்லையா யாரும்?
குட்டியம்மாவும் போல தரணியும் போல.
என்னண்ணா யோசிச்சு கொண்டே இருக்கிறீங்க, சொல்றீங்க இல்ல. மிக்கி தேடுற அவ இங்கதான் இருக்கணுமா வழியா பாக்குறேன்.
அண்ணா மணி இருந்திருப்பான்.
அண்ணா மணி, அண்ணாட பேர் என்ன?
தமணன்.
தமிழா? அவர் இங்க இருக்கிறாரா?
தமணன் தமணன்.
இங்க இருக்கிறாரா? அவர்கிட்ட கேளுங்க பாப்போம். நீங்களே அனுப்பி விட்டீங்க.
குட்டியம்மா.
என்னண்ணா?
அம்மா.
அப்ப ரமணான்னு அனுப்பலையாமா? என்னண்ணா நீங்க ஒரு தடவையுமே சொல்றீங்க இல்ல, வெக்கப்பட்டு கொண்டு நிக்கிறீங்க.
ஏ
தெரியலையா அண்ணா? சரி அந்த இதை வாங்கி பாருங்க கிஃப்ட்.
சொல்லுங்க. டேய், எங்கட ஃபேமிலியா இல்ல தானே? சொல்லுடா. யுவான் தானா? யுவானா அனுப்பினது?
சரி அண்ணா, அந்த கிஃப்டை வாங்கிடுங்க.
அப்ப யுவான் தான் அனுப்பியிருக்காரு.
ஓபன் பண்ணுங்க அதை.
யுவான் அனுப்பினது.
என்னண்ணா?
யுவான்.
யுவான்ன்றது யாரு?
தம்பி.
இங்க இருக்கிறாரா?
காணல.
கூப்பிடுங்க பாப்பா அவரா. அவராண்டு பாப்பா, மிக்கி பார்த்து கன்ஃபார்ம் பண்ணுங்க. சரி, மிக்கிக்கு எல்லாம் இல்லை, இந்த ஹோலுக்குள்ளதான் இருக்கணும். மிக்கிக்குள்ள எல்லாம் இல்லை, இந்த ஹோலுக்குள்ளே இருக்கணும். சரி, அதை ஓபன் பண்ணுங்க, பிறகு யோசிக்கலாம். யோசிக்கலாம், முதல்ல ஓபன் பண்ணுங்கண்ணா.
நிறைய பேர் எனக்கு கிஃப்ட் அனுப்பினோம் என்னன்னு சொல்றதுடா.
அது சரி, அதுவும் சரிதான்.
இதுக்குள்ள என்ன என்ன இருக்குமென்னு நினைக்கிறீங்க?
கப்புள்ஸ்.
கப்பா? அதுல என்ன இருக்கு? இதே மாதிரியே நீங்களும் இப்படியே ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்கணும்னு சொல்லி தான் இந்த கிஃப்ட் அனுப்பி இருக்கணும். ஆனா அவே கவலைப்படணும். இப்ப நீங்க யாருன்னு கண்டுபிடிக்கிறீங்க இல்ல, ஒரு தடவையும் சொல்றீங்க இல்ல, அக்கா அண்ணான்னு கொண்டு இருக்கிறீங்க.
அதே காண இல்லை. பிரேம தாங்க.
என்னன்னா?
பிரேம தாங்க சொல்றேன்.
சரி, பிரேமா தந்தா கண்டுபிடிப்பீங்களா? மிக்கி சொல்றாரு பிரேமா கொடுக்க வேணாமா? சரி அண்ணா, இந்தாங்க இந்த ஃப்ரேம் ஓபன் பண்ணுங்க.
இருக்கு அப்பனே. சொன்னா நான் ஜுவான் அனுப்பினேன்.
ஜுவான் அனுப்பினேன்னு சொன்னீங்க, நாங்க ரெண்டு பேரும் தானே சொன்னாங்க, நீங்க கண்டுபிடிக்கவே இல்லை. சரி, அவங்க இங்க இருக்கிறாங்களா?
காலையில நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வட்டகச்சின்னு சொல்லும் போது நினைச்சேன்.
சரி, நாங்க வட்டகச்சியில இருந்தா வந்திருக்கிறோம். அவங்க உங்களுக்கு மினக்கெட்டு கணக்கு கஷ்டப்பட்டு தான் இதை அனுப்பினவங்க.
சரி.
அவங்கள கூப்பிடுங்க ஸ்டேஜுக்கு.
ஜுவான்.
ஆனா நானும் முத்தண்ணன் தான் பயங்கர க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி. முத்தண்ணன் எனக்காண்டி என்ன வேணா பண்ணும்.
தன்னை போல என்னை எண்ணும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை. தம்பி உந்தன் உள்ளம்தானே அண்ணன் என்றும் வாழும் எல்லை. ஒன்றாய் காணும் வானம் என்றும் ரெண்டாய் மாற.
அண்ணா, இவர் யார் உங்களுக்கு?
தம்பி.
தம்பியா? தம்பி உங்களுக்கு அன்னைக்கு கிஃப்ட் அனுப்பியிருக்காரு, நீங்க தம்பிக்கு ஒன்றும் செய்யலையா?
நிறைய செஞ்சு.
பெருசா செய்யல ஒன்றுமே.
சரி, ரெண்டு பேர் அனுப்பினு அதுல இருக்குது. ஆனா ஒருத்தர் தான் இருக்கிறாங்க, இன்னொருத்தர்?
அக்கா, அக்கா.
சரி, அவங்க இல்லையா? சரி,
அண்ணா அண்ணா அண்ணன்.
இவர் தான் உங்களுக்கு சர்ப்ரைஸ் அனுப்பியிருக்காரு. இந்த சர்ப்ரைஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க எதிர்பார்த்தீங்களா இப்படி ஒரு சர்ப்ரைஸ் வருமான்னு? இல்லையா?
எதிர்பார்த்தா, பட் இந்த டைம்ல எதிர்பார்க்கல.
இந்த டைமுக்கு எதிர்பார்க்கலையா? சரி, இவர் தான் அனுப்பி விட்டார். சரி, இவருக்கு ஒரு thank you சொல்லிட்டு.
Thanks.
சரி அண்ணா, பாய்.
Bye, thanks.